ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். ஒரு எச்சரிக்கை பதிவு நண்பர்களே, ஒரு மிக மிக எச்சரிக்கை பதிவு. நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இப்பொழுதெல்லாம் பொதுவாக ம், அஹ், வாட்ஸ்அப்பிலும் மற்ற இதிலும் ஒரு மெசேஜ் வருகிறது. நண்பர்கள் அறியாமல் தெரியாமல் அதை ஃபார்வேர்ட் செய்கிறார்கள். அது என்ன வருகிறது என்றால், நானும் நம்பவில்லை, இதை கிளிக் செய்து பார்த்தவுடன் தான் எனக்கும் பணம் கிடைத்தது என்பது போல அந்த மெசேஜ் வருகிறது. அதில் உள்ள வாசகமே என்னன்னு சொன்னால், நானும் நம்பவில்லை, அதை கிளிக் செய்து பார்த்தேன், பார்த்த பிறகுதான் எனக்கும் தெரிந்தது அது சரியானது என்று எனக்கும் பணம் கிடைத்தது என்ற மெசேஜ் இருக்கும். இதை நண்பர்கள் உண்மையாக நம்முடைய நண்பர் சொன்னது போல என்று நினைத்துக்கொண்டு அதை கிளிக் செய்கிறார்கள். அப்படி கிளிக் செய்தால் நம்முடைய ஃபோனுடைய கண்ட்ரோல் அதை அனுப்பிய அவர்களுக்கு சென்றுவிடும். அவர்கள் நம் பணத்தை சுருட்டுவதற்கு அஹ், இந்த மெசேஜை அனுப்புகிறார்கள். அதை நாம் கிளிக் செய்தவுடன் நம்முடைய ஃபோன் அவர்கள் கண்ட்ரோலுக்கு சென்ற பிறகு அவர்கள் அஹ், நம்முடைய அக்கௌண்டிலிருந்து இப்போ பேங்குக்கு பணம் எடுக்க நாம் மெசேஜ் இது கொடுத்தால் அஹ், உங்களுக்கு ஓடிபி வரும் அல்லவா, அதை அவர்கள் பார்த்து அவர்கள் ஃபோனுக்கு போய்விடும். அவர்கள் அதை போட்டு நம்ம பேங்கிலிருந்து பணத்தை எடுத்து விடுவார்கள். அதுபோல் ஆகையால் கவனிக்காக கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எந்த ஃப்ரீ இது வந்தாலும் ஆசைப்படாமல் அதை கிளிக் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டம் என்பது மக்களை ஏமாற்றுவதற்காக பலர் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. ஆகையால் கவனமாக இருங்கள். நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.